வெளிப்படுத்தின விசேஷம் போன வாரத்துல ஒரு சிறிய முன்னோட்டத்தை உங்களுக்கு என்ன செஞ்சேன், சுட்டி காட்டினேன். இன்னைக்கு கொஞ்சம் ஆழமாக சில விஷயங்களை நம்ம என்ன செய்ய போறோம், வெளிப்படுத்தின விசேஷத்திலிருந்து நம்ம பார்க்க போறோம். வெளிப்படுத்தின விசேஷம் என்பது சிலர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கிற அநேக அந்த தரிசனங்கள் ஏற்கனவே நடந்து முடிந்த தரிசனத்தை குறித்து தான் எழுதப்பட்டுள்ளது என்று சில வசன ஆதாரத்தோடு ஒப்பிட்டு சிலர் என்ன செய்வாங்கன்னா, பழைய ஏற்பாட்டிலே நடக்கிற சில விஷயங்களையும் இங்க வெளிப்படுத்தின விஷயத்தில் சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கூற்றை வைப்பார்கள். ஆனா கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவா சொல்லுது, இனி நடக்க போகிற சம்பவத்தை குறித்து தான் யோவானுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறாரே ஒழிய நடந்து முடிந்த பழைய ஏற்பாட்டு சம்பவத்தை என்ன செய்யல ஆண்டவர் ஒரு காலத்திலையும் சொல்லல. என்ன வாசிக்கிறோம்? பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க. நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிக்கிறவைகளையும் எழுது. அப்ப வெளிப்படுத்தின விசேஷம் என்பது இனி சம்பவிக்க போகிற விஷயங்களை குறித்ததான் என்பதை வெளிப்படுத்தின விசேஷம் தெளிவாக நமக்கு என்ன செஞ்சிருக்கு, சொல்லியிருக்கு. அப்ப அத ஒரு பார்வை நீங்க பிக்சர் பாத்துக்கங்க. வெளிப்படுத்தின விசேஷத்தை தியானிக்கும் போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு சத்தியத்தை நீங்க என்ன செஞ்சுக்கிறணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப வெளிப்படுத்தின விசேஷம் இனி சம்பவிக்க போகிற நிகழ்வுகளை குறித்து யோவானுக்கு என்ன செய்கிறார், தான் அதிகமாக நேசித்த, தன் மார்பிலே சாய்ந்து கொண்டே எப்போதும் இருந்த அன்பான சீஷனாகிய யோவானுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாரு, எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி அவனின் நிமித்தமாக இந்த புத்தகத்தை எழுத வைக்கிறார். இந்த புத்தகத்தினுடைய நோக்கம் என்ன? வெளிப்படுத்தின விசேஷத்தை யோவானுக்கு வெளிப்படுத்த ஆண்டவருடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அன்னைக்கு இருந்த சபை ரொம்ப நெருக்கப்பட்ட சபையாக, கஷ்டத்தின் மத்தியில போராட்டத்தின் மத்தியில இருந்த சபையை தேவன் திடப்படுத்தும்படி யோவானுக்கு இதை என்ன செய்கிறார், வெளிப்படுத்துகிறார். ஏன்னா இதை வெளிப்படுத்த சுவிசேஷம் கொடுக்கப்பட்ட அந்த காலம் என்னன்னா, ஏனைய எல்லா அப்போஸ்தலர்களும் ரத்த சாட்சியாக என்ன செஞ்சிட்டாங்க, மரித்து விட்டார்கள். சபைகள் துன்பப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலை. நீரோ மன்னனை, தீத்துராயனை கடந்து இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்களை கொத்து கொத்தாக கொன்று அழித்து இப்படி எங்கு பார்த்தாலும் சிதறடிக்கப்பட்ட சூழ்நிலையிலே ஓடி ஒளிகிற அந்த சூழ்நிலையிலே சபையை ஆண்டவர் திடப்படுத்தும்படி, அன்னைக்கு கிறிஸ்துவை அறிந்து கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருந்த தம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும்படி, திடப்படுத்தும்படி யோவானுக்கு தரிசனத்தின் மூலியமாக ஆண்டவர் என்ன செய்கிறாரு, சில வார்த்தைகளை கொடுக்கிறார். அவர்கள் என்னென்ன விஷயத்துல சோர்ந்து போயிருக்கிறாங்க. ஏன்னா உபத்திரவம் வரும்போது என்ன வரும், சோர்வு வரும், பலவீனம் வரும். நம்ம ஆண்டவர் எப்படி தேடுறோமே, அவர் மேல இப்படி எல்லாம் விசுவாசம் வச்சிருக்கிறோமே, ஆனா எல்லாம் எகேன்ஸ்டா நடக்குதே, எல்லாம் வந்து இப்படி நடக்குதே, இயேசு கிறிஸ்து அப்படி இப்படி நம்ம நினைக்கிறோமே, ஆனா அதுக்கு ஏர்மாறாக நடக்கிறதேன்னு சபை சோர்ந்து போய் இருக்கும்போது ஆண்டவர் யோவானுக்கு என்ன செய்கிறார்? இந்த வெளிப்பாட்டை கொடுத்து அவர்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டி அதை நிவிர்த்தி செய்து, நீங்கள் அதிலே நீங்க உறுதியாக நிற்பீர்களானால் உங்களுக்கு இன்னின்ன ஆசீர்வாதங்களை தருவேன் என்று தேவன் என்ன செய்கிறார்? பலப்படுத்துகிறார். இதுதான் வெளிப்படுத்தின விசேஷம். அடுத்து நீங்க இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல பார்க்கும்போது முதல் வசனத்திலேயே திருத்துவத்தை குறித்து ஒரு தெளிவான பார்வையை இங்கே இந்த வசனத்துல பார்க்கிறோம். நிறைய பேர் திருத்துவத்தை அநேகர் குழப்புகிறார்கள். திருத்துவம் என்கிற வார்த்தை இல்லைதான் வேதத்திலே, அந்த சொல் இல்லைதான். ஆனா திருத்துவம் என்கிற சத்தியம் என்ன இருக்குது? அங்கே இருக்கிறது. ஏன்னா ஒரு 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 சத்தியத்துக்கு நாம தான் பேர் வைக்கிறோம். பேர் வைக்கிறதுனால தப்பு கிடையாது. சோ அந்த திருத்துவம் கான்செப்ட் இருக்குதா, அதுதான் அங்க முக்கியமே ஒழிய அந்த வார்த்தையே இல்லை அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது. சாம்பார் அப்படின்னு ஒரு உணவுப் பொருள் இருக்குதான், அதுக்கு ஒருவேளை சாம்பார் நம்ம பேர் வைக்கலாம். ஒருத்தன் பேர் வைக்காம கூட சாம்பார் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். சாம்பாருங்கிற வார்த்தை இல்லாதனால சாம்பாருங்கிற ஒரு குழம்பே இல்லைன்னு சொல்றதா அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், அப்படித்தானே? அதுபோல திருத்துவம் என்கிற ஒரு சத்தியம் பைபிளிலே இருக்கிறது. அதற்கு பின்னாட்களிலே சபை பிதாக்கள் திருத்துவம் என்கிற பெயரை என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. இதுல இந்த முதல் வசனத்திலே வாசிக்கிறோம், சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும். இந்த வார்த்தை தெளிவா இருக்குது, தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் என்று இருக்குது. அப்ப இங்க திருத்துவம் இருக்குதா இல்லையா? அந்த வார்த்தையில ரொம்ப தெளிவா இருக்குது. பிதாவும் இயேசுவும் ஒன்று என்று நாம் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொல்லுவேன், கடவுள் என்கிற தன்மையிலே அவர்கள் ஒன்றானவர்கள், ஆனால் தனித்தனி ஆளுமை ஆழ்தன்மை உள்ளவர்கள் என்பதை நாம் என்ன செய்யணும், தெளிவா புரிஞ்சுக்கணும். இங்கே தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம் என்று தெளிவாக உள்ளது. இரண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமா இருக்கிறேன் என்று என்ன பண்ணுகிறாரா? இது பிதாவாகிய தேவனை குறிக்கிறதான வார்த்தை. இப்ப பாருங்க, குமாரனுக்கும் இதே போல ஒரு வார்த்தை இருக்கும். அதை பதினோராம் வசனத்துல வாசிக்கிறோம். அது நான் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன், நீ காண்கிறதை ஒரு புத்தகத்தில் எழுது என்று வாசிக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்துவும் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார். பிதாவாகிய தேவனும் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார். அதாவது ஆல்பா ஒமேகாவுனா துவக்கமும் முடிவுமானவர். ஒன்றை துவங்குவதும் ஒன்றை முடிப்பதும் யாருதான்? தேவன் தான். அப்ப இந்த இடத்துல பிதா மற்றும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே சமமான தன்மை உள்ளவர்கள் என்பதை இந்த வேதவசனம் நமக்கு என்ன செய்து வெளிப்படுத்துது. நீங்க மற்ற சுவிசேஷ புத்தகங்களிலேயோ இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது அவரை காண்பிக்கக்கூடிய ஒரு தோரணை ஒரு வித்தியாசமா இருக்கும். ஆனா இந்த வெளிப்படுத்தின புத்தகத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கக்கூடிய ஒரு தோரணை எப்படி இருக்கும்? பயங்கரமானவராக இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தப்பட்டிருக்கும். அவருடைய கண்களை குறித்து நம்ம வாசிப்போம், அவருடைய பாதங்களை குறித்து வாசிக்கிறோம், அவருடைய சத்தத்தை குறித்து வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சலை போல் இருந்ததாம். அவருடைய பாதங்கள் வெண்கல பாதங்கள் போல் இருந்ததாம். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போல் இருந்ததாம். இப்படி எல்லாம் இயேசு கிறிஸ்துவை குறித்து அந்த தரிசனத்திலே யோவான் என்ன செய்கிறார்? அப்ப இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட மகத்துவம் உள்ளவராய் இருக்கிறார் என்பதை நாம் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல என்ன செய்ய முடியுது? பார்க்க முடிகிறது. நல்லா கவனிங்க. அடுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படி தரிசனத்தை காண்பிக்கும் போது அவர் கையில ஏழு குத்துவிளக்குகளை பற்றியும் ஏழு நட்சத்திரங்களை பற்றியும் நம்ம இங்க என்ன செய்யறோம்? வாசிக்கிறோம். அந்த ஏழு குத்துவிளக்குகள் என்றால் என்ன, ஏழு நட்சத்திரங்கள் என்றால் என்ன என்று இருபதாவது வசனத்துல வாசிக்கிறோம். நீ வலது கரத்தில் கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் ஏழு பொன் குத்துவிளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபையின் தூதர்களாம். நீ கண்ட ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகளாம் என்று வாசிக்கிறோம். அப்ப அந்த ஏழு நட்சத்திரங்கள் யாரை குறிக்குது? சபைகளில் உள்ள தூதனை குறிக்குது. அடுத்து அந்த ஏழு குத்து விளக்கு யாரை குறிக்குது? ஆஹ் சபையை குறிக்குது. இப்ப நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அன்னைக்கு நிறைய சபைகள் இருந்துச்சு. ஆனா முக்கியமாக இந்த ஆசியாவிலே துருக்கி, துருக்கியை மையமாக கொண்ட இந்த பகுதியில பிரபலமாக இருந்த பட்டணங்கள் இவைகள். இந்த பட்டணங்களிலே இருந்த அந்த சபையை குறித்து ஒட்டுமொத்தமாக என்ன செய்கிறார் ஆண்டவர்? பேசுகிறார். என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்ட்டு. முதலாவது இந்த ஏழு தூதர்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏழு தூதர்கள் அப்படின்னா வரலாற்று ஆசிரியர்கள் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்றாங்க. சிலர் சொல்றாங்க இந்த தூதர்கள் என்பது விசேஷமாக அன்னைக்கு ஒவ்வொரு சபைக்கும் ஒரு வான தூதன் இருந்தான் அப்படின்னு பேசுறாங்க. இன்னொரு சாரா சொல்றாங்க, இது வான தூதரை குறித்து பேசல, அந்த சபையை வழிநடத்தக்கூடிய தலைவரை குறித்து பேசப்படுகிற வார்த்தை தான் இங்கே தூதர்கள் என்று. ஆனா நீங்க எபிரேய பைபிள் எடுத்து இங்க வாசிக்கும் போது அங்க வந்து ஏஞ்சலோஸ் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. என்ன வார்த்தை? ஏஞ்சலோஸ். ஏஞ்சலோஸ் அப்படின்னா அது வான தூதரையும் குறிக்கும், மனிதர்களிலே தலைமைத்துவத்தை குறித்து குறிக்கும், அனுப்பப்படுகிற தூதுவராக அனுப்புகிறோம் அல்லவா, அந்த பதத்துக்கும் குறிக்கும். இந்த மூன்று பதத்தையும் குறிக்கிற ஒரு சொல்லுதான் என்னது? ஏஞ்சலோஸ் அப்படின்னு அந்த வார்த்தை. ஆனா இந்த இடத்துல நாம் தெளிவாக நம்ம வாசிக்கும் போது அந்த சபையை வழிநடத்தக்கூடிய தலைவர்களை பற்றித்தான் ஆண்டவர் பேசுறார் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய முடியும்? தெளிவா புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா மனம் திரும்ப சொல்லுகிறார். முதலாவது அந்த தூதர்களை மனம் திரும்ப சொல்லுகிறார். பின்பு சபையை என்ன செய்கிறார் ஆண்டவர்? மனம் திரும்ப அழைக்கிறார். ஏன் இங்க தனியா தூதர்களை மனம் திரும்பவும் சபைகளை மனம் திரும்பவும் ஆண்டவர் ரெண்டா பிரிச்சு பேசுறாரு? ஏன்னா இப்ப நான் ஒரு தப்பு பண்றேன்னா நான் மனம் திரும்பினா தான் நீங்க என்ன செய்ய முடியும்?
சில நேரங்களில் என்ன நடக்குதுன்னா, ஊழியக்காரன் தப்பு செய்யறான், தப்பான போதனை பண்றான் அப்படின்னு தெரிஞ்சே சில மக்கள் என்ன செய்வாங்க. இப்ப கோயம்புத்தூர்ல பார்த்திருப்பீங்க, ஜான் ஜெபராஜ் நல்லா நிறைய தவறு செய்து சபையில இருக்கிற நிறைய குளறுபடிகள் பண்ணி சின்ன பெண்கள்கிட்ட அது போக்சோ வழக்கு பதிவாகி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் கேஸ் அது நிறைவாகல. இவ்வளோ விஷயங்கள் நடந்தும் அவன் இப்ப என்ன செஞ்சிருக்கான்னா மறுபடியும் சபையை ஆரம்பித்து மூவாயிரம் பேர் அந்த சபையில வர்றாங்களாம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, சபையை இப்ப அவசரமா ஆரம்பிக்கணும் என்ன இல்ல அவசியம். அவர் மனம் திரும்ப வேண்டும். அவர் மீண்டும் ஆண்டவர் அங்கீகரிப்பாரா? நிச்சயமாக அங்கீகரிப்பார். அவருக்கு மன்னிப்பு உண்டா? ஆமா, நிச்சயமாக மன்னிப்பு உண்டு. ஆனா மன்னிக்கப்பட்டவன் தாழ்மையா இருக்கணும். மன்னிக்கப்பட்டவன் மறுபடியும் நான் பொறுப்புல வரணும், மறுபடியும் நான் ஆளுகை செய்யணும், மறுபடியும் ஜனங்களை என்ன செய்யணும், பழைய மாதிரி நான் வந்து நடத்தணுங்கிறது இது ஒரு சம்பாத்திய மோட்டிவேஷன்ல இருக்குது. ஏதோ ஊழியத்துக்காக அர்ப்பணிக்கப்பட்டவன் செயல்படுகிற விஷயமாக தெரியல, இது ஏதோ சம்பாத்திய மோட்டிவேஷன்ல வர்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு சபையில மூவாயிரம் பேர் கூடுறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு பணப்புழக்கம் இருக்குன்னு பாருங்களேன். அப்ப அவ அதை அவருக்கு விட்டு கொடுக்க மனம் இல்லை. அதை வந்து கொஞ்ச நாள் இழந்துட்டோம், மறுபடியும் அதை அந்த ஒரு பழைய ஃபார்மை பிடிக்கணுங்கிற எண்ணத்தோடு தான் வர்றாரே ஒழிய உண்மையான மனம் திரும்புதல் அவருடைய வார்த்தையில தெரியல. ஏன்னா அவர் பேசும்போது என்ன பேசுறாரு தெரியுமா? யாரெல்லாம் உன்னை ஒதுக்குனானோ, யாரெல்லாம் வீழ்ந்து போனன்னு உன்னை ரசிச்சானோ அவனுக்கு முன்பாக மறுபடியும் கர்த்தர் உன்னை என்ன செய்ய போறாரு? உயர்த்த போறாரு. உங்களை தான் நேசிக்கிறார் அதிகமா, அந்த மாதிரி மனுஷனை தான் ஆண்டவர் உயர்த்தல. இப்படி வந்து பெருமையான வார்த்தைகளை பேசுறது. உண்மையிலேயே ஜான் ஜெபராஜ் மனம் திரும்பி வந்தானா என்ன பேசணும்னா, ஆண்டவர் இந்த பாவியை என்ன செய்யறாரு? இரக்கம் பாட்டு பாராட்டி இருக்கிறாரு. நான் ஆண்டவருக்கு விரோதமாக, பரத்துக்கு விரோதமாக நான் தவறு செய்தவன், ஆனாலும் தேவனுடைய தயவு என்னை நிப்பாட்டி இருக்கிறதுன்னு அப்படி வந்து பேசியிருக்கணும். ஆனா இப்பயும் அப்படியே மூடி மறைச்சு மழுப்பி அந்த பெருமை மிகுந்த வார்த்தையை தான் பார்க்க முடியுது. அந்த சபை கூடுகையில அவர் நடத்துற விஷயத்துல பார்க்க முடியுது. முக்கியமான இன்னொன்னு என்னன்னா, அவர் கூடுகையிலே பேசுகிற பிரசங்கத்தை வீடியோவா பதிவு பண்றதே இல்லை. ஏன் பதிவு பண்றது இல்லை? பேசப்படுகிறது சத்தியமாக இருக்கிற பட்சத்துல, பேசப்படுகிறது வேதத்தின் அடிப்படையில இருக்கிற பட்சத்துல, பயபக்திக்குரிய விஷயமாக இருக்கிற பட்சத்துல தாராளமாக எவ்வளவோ வீடியோக்களை எடுத்து போடுறவங்க அது தாராளமா வீடியோ எடுத்து போடலாம். ஆனா அங்க யாரும் செல்போன்ல அவர் வீடியோ எடுக்க கூடாதுன்னு கட்டளை போட்டு வச்சிருக்காரு. அவங்க சபையில அவரு பிரீச் பண்ணும்போது அதை யாரும் என்ன செய்யக்கூடாது, வீடியோ எடுத்துக்கூடாது. எல்லாருடைய செல்போனையும் ஆஃப் பண்ணி தான் உள்ள இருக்கணும். யாரும் அவர் நடத்தும் போது, ஆராதனை நடத்தும் போது வீடியோ எடுத்து, இதெல்லாம் கவனமா இருக்கிறாங்க. ஏன்? அப்ப நல்லா தெரியுது அங்க என்ன நடக்குது, தப்பு நடக்குது, தப்பு நடக்குது. அதை பப்ளிக்ல போயிடுச்சுன்னா நம்மளை போட்டு கிளி கிளியும் கிழிப்பான், கேள்வி எழுப்புவான், விமர்சனம் பண்ணுவான். அதனால அந்த மாதிரி வீடியோ என்ன செஞ்சிடக்கூடாது. அதுல மட்டும் கண்ணு கருத்துமா இருக்கிறாங்க. இதுலயே தெரியுது அவர்கள் உண்மையான மனம் திரும்புதலிலே இருந்து என்ன செய்யல, வரல அப்படிங்கிறது புரியுது. நம்ம மனம் திரும்புதலை அங்கீகரிக்கிறோம். எப்பேற்பட்ட பாவியை ஆண்டவர் மன்னிக்கிறாத உண்மைதான். ஆனா மன்னிக்கப்படாமையே அல்லது மனம் திரும்பாமலேயே ஆண்டவர் என்னை மன்னிச்சிட்டாரு அப்படின்னு மனசுல எடுத்துக்கிட்டு மறுபடியும் வந்து அந்த பழைய பாவத்துக்கு நேரா போறதுங்கிறது கொடுமையான விஷயம். மறுபடியும் அதே கூத்தாட்டம் தான், அதே டான்ஸ் தான், அதே பப்பு தான். ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கூட்டம், ரசிக்கிற கூட்டம் என்ன செஞ்சு இன்னைக்கு உருவாயிருச்சு, உருவாக்கி விட்டுட்டாங்க. சோ இதுதான் காணப்படுது. ஆனா உண்மையான மனம் திரும்புதலை தேவன் என்ன செய்கிறாரு? எதிர்பார்க்கிறார். அந்த ஏழு பெரிய முக்கியமான பகுதிகளிலே இருக்கிற அந்த சபையை பார்த்து ஆண்டவர் என்ன செய்கிறாரு? மனம் திரும்ப அழைக்கிறார். ஏழு சபைகள்ல திட்டத்தட்ட ஆறு சபைகள நிறைய தவறுகள் இருந்தது உண்மைதான். தேவனை விட்டு தூரமாக அவர்கள் இருந்தது உண்மைதான். ஆனா ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா அவர்களை என்ன செய்யறாரு? மீண்டுமாக அழைக்கிறார், மீண்டுமாக மனம் திரும்ப சொல்லுகிறார், மீண்டுமாக உறவை புதுப்பிக்க ஆண்டவர் என்ன செய்யறாரு? அழைக்கிறார். புதுப்பிச்சு வர்ற பட்சத்துல என்னென்ன ஆசீர்வாதங்களை தருவேங்கிறதையும் ஆண்டவர் என்ன செய்யறாரு? குறிப்பிடுகிறார். ஆனா இந்த ஏழு சபைகளை குறித்ததான சிலருடைய பார்வைகளும் மாறுபடுகிறது. சில வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏழு சபைகளும் அந்த ஆசியாவுகளை சுற்றியும் இருந்த முக்கியமான பட்டணங்களிலே இருந்த அன்றைய விசுவாசிகளை மட்டும்தான் குறிக்கிறது என்று ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. ஆனா இன்னொரு சில வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இல்ல, அது அன்னைக்கு வாழ்ந்த அந்த நபர்களை மட்டும், அந்த ஏழு சபைகளை மட்டும் குறித்ததல்ல, இது வந்து ஒரு பெரிய யுகத்தை குறித்தது, ஒரு பெரிய காலகட்டத்தை குறித்தது. இந்த ஏழு சபைகளிலும் அந்தந்த யுகங்களிலே வெளிப்பட்ட சபையை வெளிப்படுத்துகிறது தான் அந்த ஏழு சபை என்று குறிக்கிறார்கள். இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏழு சபையை குறித்ததான சத்தியங்கள் எல்லா காலத்து சபைக்கும் பொருத்தமானது, அப்படித்தான் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கருத்தை என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. ஆனா இந்த மூணு சத்தியத்துக்கும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ஏற்றுக்கொள்றதுல எந்த தப்பும், ஏன்னா உண்மை என்னன்னா அந்த ஏழு சபைகளும் அன்னைக்கு இருந்த அந்த குறிப்பிட்ட எபேசு, பெர்கமு இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்தந்த அந்தந்த பட்டணங்கள் அன்னைக்கு இருந்ததுதான், அந்தந்த பட்டணங்கள் அன்னைக்கு இருந்ததுதான். அப்ப அந்தந்த பட்டணங்களை குறித்து தான் ஆண்டவர் சொல்றாருங்கிறத நீங்க இந்த வெளிப்படுத்தல் விசேஷத்தை வாசிக்கும் போதே புரியும். ஏன்னா ஆண்டவர் யோவானுக்கு என்ன சொல்லி அனுப்புறாரு? நீ அவர்களை குறித்து எழுதி அவர்களுக்கு அனுப்புன்னு எழுதுறாரு. அப்ப இவரு ஒவ்வொரு, இப்ப வந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா எபேசு சபை, சிமிர்னா சபை, பெர்ம பெர்கமு சபை, தியத்திரா சபை, சர்தை சபை, பிலடெல்பியா சபை, லவோதிகேயா சபை, இந்த சபைகளுக்கெல்லாம் லெட்டர் எழுதி அவங்க என்னென்ன தப்பு செய்யறாங்க, அதனால இதுல இதெல்லாம் மனம் திரும்புங்க, இது இதெல்லாம் ஓகே உங்ககிட்ட, இது இதெல்லாம் நீங்க தப்பு பண்றீங்க, இதுல எல்லாம் மனம் திரும்புனீங்கன்னா இந்தந்த ஆசீர்வாதங்கள் வரும் அப்படின்னு லெட்டர் போட்டு ஒவ்வொரு சபைக்கும் என்ன செய்யறாரு யோவான். அப்ப தெளிவா தெரியுது, அந்த ஏழு சபைகளும் அன்றைய நாட்களில் இருந்த பட்டணத்துக்குள்ள இருந்த சபைகள் தான் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அதே சமயத்துல இது வெவ்வேறு யுகங்களை குறித்ததுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுவும் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகவே உள்ளது. அப்படி பார்க்கறது தப்பு கிடையாது. ஏன்னா இந்த எபேசு சபையினுடைய காலத்தை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஆரம்ப கால சபை. இந்த எபேசு சபையினுடைய காலத்தை எப்படி கணிக்கிறாங்கன்னா, கிபி முப்பதுல இருந்து நூறு வரைக்கும் உள்ள சபை எபேசு சபை என்பதாக கணிக்கிறாங்க. ஏன்னா இந்த சபையை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய், அதனால நீ என்ன நிலைமையிலிருந்து வீழ்ந்தாய் என்பதை நீ பார்த்து நீ மனம் திரும்பி, இப்படிலாம் பேசுறாரு பாத்தீங்களா. அப்ப இது எந்த காலகட்டத்து சபைன்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்துவுக்கு அப்புறம் முப்பதுல இருந்து நூறு வரைக்கும் இருந்த காலகட்டத்தில் இருந்த சபை தான் எபேசு சபை. இது வந்து அந்த யுகத்தை குறிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அடுத்து சிமிர்னா சபையை பாத்தீங்கன்னா, இது துன்புறுத்தப்பட்ட சபை. அதாவது அப்போஸ்தலர்கள் எல்லாருமே மரிச்சிட்டாங்கல்ல, அப்போஸ்தலர்களுக்கு அப்புறம் அப்போஸ்தலர்கள் இல்லாமல் அவர்கள் வாழ்றாங்கல்ல ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும், அதாவது கான்ஸ்டான்டின் என்கிற மன்னன் வர்ற வரைக்கும் கிறிஸ்தவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள், சிதறடிக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டவர்கள், கொடுமையான காரியங்களுக்குள்ளாக சபை போன காலகட்டம் தான் இந்த நூறுக்கு அப்புறம், கிறிஸ்துவுக்கு அப்புறம் நூறுக்கு அப்புறம் வாழ்ந்த அந்த காலகட்டம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நூறுல இருந்து முன்னூத்தி பதிமூணு வரைக்கும் இது வந்து சிமிர்னா சபையினுடைய காலம் என்று சொல்லுகிறார்கள். அதாவது நூறுல இருந்து முன்னூற்றி பதிமூணு வரைக்கும் இது உபத்திரவப்படுத்தப்பட்ட சபை என்று சொல்லுகிறார். அதான் சிமிர்னா சபை. இந்த சபையை குறித்து நீங்க பைபிள்ல சிமிர்னா சபையை குறித்து வாசிக்கும் போது அது அப்படியே இருக்கும். பயங்கரமான உபத்திரவத்தின் மத்தியிலே சிமிர்னா சபை போனதாகவும் அங்கே நம்ம வாசிக்க முடியும். அடுத்து பெர்கமு சபையை பார்த்தீங்கன்னா உலகத்தோடு கலந்த சபை. இதுதான் பாத்தீங்கன்னா கான்ஸ்டான்டினோபிள் வந்து எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிறார். அன்னைக்கு இருந்த மதம், அவங்க கடைபிடிச்ச சில கலாச்சாரங்கள், சில பண்டிகை முறைமைகள், இதை எல்லாத்தையும் கிறிஸ்டியானிட்டிக்குள்ள வேறொரு வடிவத்திலே எல்லாம் சமரசப்படுத்தி கொண்டு வந்ததா யாரு? கான்ஸ்டான்டின். கான்ஸ்டான்டின் மன்னன் சிலுவை அடையாளத்தை பார்த்து போரிலே வெற்றி கண்டு தான் ஒரு கிறிஸ்தவர் என்று தன்னை அடையாளப்படுத்தி தன்னுடைய ரோம சாம்ராஜ்யத்தை முழுவதும் கிறிஸ்தவ சாம்ராஜ்யமாக மாற்றினாலும் கூட அவர் அரசியலிலே இருக்கிறார், அவர் ஒரு மன்னராக இருக்கிறார். அப்ப அன்னைக்கு ஏகப்பட்ட மத வழிபாடுகள் இருந்திருக்கும். அப்ப எல்லாத்தையும் ஒரு சமரசப்படுத்தி கொண்டு வரணுங்கிறக்காண்டி சிறிய சிறிய காரியங்களே அன்னைக்கு கான்ஸ்டான்டின் அனுமதித்தார். இன்னைக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரோமன் கத்தோலிக்க சபையில நீங்க பாத்தீங்கன்னா நிறைய அந்த சிற்பங்கள், பழைய காலத்து மன்னர்களுடைய சில அடையாளங்கள்லாம் தெரியும். அந்த கிரீடம், அந்த சிலை, இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? எங்க இருந்து வந்துச்சு? ஆதி அப்போஸ்தல காலத்துல எங்கேயாவது மாதா சிலை வச்சிருந்தாங்களா? புனிதர்கள் சிலையை தூக்கி வச்சிருந்தாங்களா? எப்படி இவங்களுடைய வழிபாட்டு இடத்துல வந்துருச்சுன்னா, ஏன்னா கான்ஸ்டான்டின் காலத்துல மற்ற தெய்வங்களை வழிபடக்கூடிய கோயில்களிலே இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் இருக்கும். அப்ப சிற்பம் இல்லாம இந்த மக்கள் கிறிஸ்தவத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம், அதாவது மற்ற மத மக்கள் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டு உள்ள வந்த உடனே சர்ச்சுக்குள்ள என்ன இல்ல, இப்படி பிளைனா மொட்டையா இருந்தா அவன் அவன் யோசிப்பான். ஏன்னா காலகாலமா அவன் எதை பார்த்து வளர்ந்தவன், அங்கங்க சிலை இருக்கணும், அந்த சிலைக்கு முன்னால போய் என்ன செய்யணும், வழிபாடு பண்ணணும். இப்படி பார்த்து பழகுனதுனால கான்ஸ்டான்டின் மன்னனுக்கு அப்புறம் தான் என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிலை வழிபாடுலாம் கொஞ்சம் இப்படி அனுசரணை கொண்டு வந்துட்டாப்ல. ஓகே, புனிதனுடைய சிலையை வைப்போம், மரியாதையுடைய சிலையை வைப்போம், கொஞ்சம் அலங்காரம் பண்ணி வைப்போம், மக்கள் அதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணுவோம். இவருடைய காலகட்டத்துல தான் பாத்தீங்கன்னா பண்டிகை எல்லாம் கொண்டு வந்தாங்க உள்ள. கிட்டத்தட்ட நானூறு வருட காலமாக எந்த பண்டிகையும் கிறிஸ்தவர்களுக்குள்ள என்ன இல்லை இல்லை. அன்றைக்கு ஆதி அப்போஸ்தல காலத்திலே கிறிஸ்துமஸ் கொண்டாடவில்லை. ஆதி அப்போஸ்தல காலத்தில் ஈஸ்டர் என்கிற சொல்லை உடைய ஒரு பண்டிகை அவர்கள் கொண்டாடவில்லை. சாம்பல் புதன் கொண்டாடவில்லை. ஆமா, மரியாளுடைய விண்ணோற்பம் அடைந்த நாள் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கொண்டாடவில்லை. இன்னைக்கு கத்தோலிக்கம் அனுசரிக்கிற எந்த பண்டிகை முறையுமே அவங்க கொண்டாடல. இதெல்லாம் கான்ஸ்டான்டின் மன்னனுக்கு அப்புறம் அவனால் கொண்டு வரப்பட்ட சில விஷயங்கள் தான் என்ன செஞ்சுச்சு, அப்படியே உள்ள நுழைக்கப்பட்டுச்சு. இந்த காலம் தான் பெர்கமும் சபை, அதாவது உலகம் சபையிலே கலந்த காலகட்டம். இந்த காலகட்டம் முன்னூற்றி பதிமூணுல இருந்து ஐநூற்றி தொண்ணூறு வரைக்கும் இந்த சபை உலகத்தோடு கலந்த காலகட்டம் என்று சொல்லுகிறார்கள். நாலாவது சபை தியத்திரா சபை என்று பார்க்கிறோம். இந்த தியத்திரா சபையினுடைய காலம் பார்த்தீங்கன்னா ஒரு நெடிய நீண்ட கால சபை தன்னுடைய மகத்துவத்தை இழந்து, சபை ஏன் கிறிஸ்துவையே இழந்து ஒரு மாதிரி வனாந்திர வாழ்க்கைக்குள்ள போன ஒரு காலகட்டம் தான் பாத்தீங்கன்னா இந்த தியத்திரா சபையினுடைய காலகட்டம். இது ஐநூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழு வரைக்கும் நீடிச்சிச்சு. ஐநூத்தி தொண்ணூறில் இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழு வரைக்கும் நீடிச்சிச்சு. அதாவது இன்றைக்கு இருக்கிற கத்தோலிக்க சபையினுடைய முழு ஆதிக்கத்தில் இருந்த காலகட்டம். அவங்க வந்து மிக பயங்கரமான அடக்குமுறையில் இருந்தாங்க. பைபிளை கூட இன்னொரு மொழியில் மொழிபெயர்க்க கூடாது என்று சட்டம் போட்டு வச்சிருந்தாங்க. அவங்க லத்தீன்ல மொழிபெயர்த்து வச்சிருந்தாங்க பைபிளை. அந்த லத்தீன் மொழியை தாண்டி வேறொரு மொழியிலே பைபிளை என்ன செய்யக்கூடாது, மொழிபெயர்க்க கூடாது. மொழி பெயர்த்தான்னா அவனை கொலை செஞ்சிருவாங்கிற அளவுக்கு கத்தோலிக்க சபை போயிருந்தது. இயேசுநாதருடைய போதனை என்ன? அவருடைய போதனை ஃபுல்லா அன்பான போதனை, எந்த இடத்துலயுமே வன்முறையை பார்க்க முடியாது. ஆனா கத்தோலிக்க சபை இந்த நீண்ட நெடிய கால இடைவேளையிலே தேவனுடைய மகத்துவத்தை இழந்து, சத்தியத்தை இழந்து, பைபிளை மொழிபெயர்த்தாலே கொலை செய்வோங்கிற அளவுக்கு போனுச்சு. வில்லியம் டின்டேல் என்கிற ஒரு மனிதரை அவர் பைபிளை மொழிபெயர்த்தார் என்கிற குற்றத்திற்காக அவரை கொலை செய்தது. அவர் புதைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவர் எலும்ப கூட தேடி எடுத்து அதை எரிச்சு நாசம் பண்ணாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள வெறி எந்த அளவுக்கு போனுச்சு பாருங்க. அந்த காலகட்டம் தான் ஐநூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழு வரைக்கும். இந்த காலகட்டம் நிறைய சிலுவை போர்களை குறித்து தான் வாசிக்க முடியும். ஜெருசலேமை மீட்க போறேன்னு சொல்லிட்டு அங்க போய் எல்லா குழந்தை குட்டியெல்லாம் கொன்னு கொன்னு குவிச்சாங்க. எருசலேமை என்ன பண்றாங்களா, சபை மீட்க போகுதான்.
யாரு சொன்னா எருசலேமை மீட்க சொல்லி? ஆண்டவர் சபையை பார்த்து போய் எருசலேமை போய் கத்தியை கொண்டு போய் அடிச்சு அவங்க எல்லாம் கொன்னு மீட்டுட்டு வான்னு சொன்னாரா? இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லியிருப்பாரா முதல்ல? ஆனா இவங்க என்னமா செஞ்சாங்க? கத்தோலிக்க சபைமார்க போப்பாண்டவரின் அனுமதி பெற்று பட்டயத்தோடு கிளம்பி யார் யாரெல்லாம் யுத்தத்துக்கு வரணும் விருப்பப்படுறீங்களோ எல்லாரும் வாங்கணும் பொதுவாக அறிவிப்பு அறிவிக்கப்பட்டுச்சு. எல்லா இடங்களிலிருந்து தன்னார்வமாக போர்க்களத்துல குதிச்சாங்க. ஏராளமான மக்கள் வந்து அந்த போர்க்களத்தை குதிச்சு யாரையும் நல்லவங்க கெட்டவங்க பொம்பளை எல்லாம் பார்க்கல, எல்லாத்தையும் வெட்டி வீழ்த்திட்டு எருசலேமை நாங்க போய் ஜெயிக்க போறோம்னு போயிட்டாங்க. தேவன் தேவனுக்கு விரோதமான விஷயங்கள் இதெல்லாம். அவ்வளவு பெரிய கொடுமையான காரியங்களை அன்றைய கத்தோலிக்க சபை என்ன செஞ்சுச்சு செஞ்சுச்சு. பல தேவனுக்கு விரோதமான அருவருப்புகள் நுழைந்த காலகட்டம் அதுதான். அப்பதான் சபைக்குள்ள விக்கிரக ஆராதனை வந்துச்சு. தாங்கள் ஆதி சபை ஆதி சபை என்று சொல்றாரு பாத்தீங்களா? ஆனா ஆதி சபை என்று அவங்க ஆதி சபை இல்லை, ஆதி சபையை விட்டு வழி விலகின சபை பின்னாட்களிலே. ஆதி சபை எந்த காலகட்டம் வரைக்கும்? அன்னைக்கு கிறிஸ்து அங்க சிலுவையில மரிச்சதுக்கு அப்புறம் அப்போஸ்தலர்களால் தோற்றுவிக்கப்பட்டு நானூறு வருட காலங்கள் அந்த காலம் இருந்துச்சு பாத்தீங்கன்னா, அதுதான் ஆதி சபை. அதுக்கப்புறம் கான்ஸ்டான்டின் மன்னன் வந்ததுக்கு அப்புறம் சபை உலகத்தோடு கலந்துச்சு பாத்தீங்களா? அது கத்தோலிக்கம் என்கிற கொடையின் கீழே வந்துச்சு பாத்தீங்களா? அதுக்கப்புறம் சபை சீர்கெட்டு போச்சு. அங்கே கிறிஸ்து இல்லை, அங்கே ஆவியானவர் இல்லை, அங்கே மூட நம்பிக்கைகள் பெருத்து விட்டது, அங்கே சிலை வழிபாடுகள் பெருத்து விட்டது, அங்கே அன்னை மரிபாளுடைய வழக்கங்கள், புனிதர்களுடைய வழக்கங்கள், பல பண்டிகை முறைமைகள், ஜெபமாலை எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. இன்னும் பாத்தீங்கன்னா செத்து போன பிணத்தை எல்லாம் என்ன செஞ்சாங்க, தோண்டி எடுத்து அது இன்னும் அழுகாம இருக்குது அப்படின்னு திருப்பண்டம் என்று அதை வழிபட்டு கொண்டிருப்பது. இன்னும் ஏகப்பட்ட இது ஜெப எண்ணெய், புனித தண்ணீர், ஹோலி வாட்டர்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? இந்த இந்த மாதிரியான முறைமையெல்லாம் வந்த காலகட்டம் இந்த காலகட்டம் தான். சபை சீர்கெட்டு போயிருச்சு. இதுதான் தியத்தீரா சபையினுடைய காலகட்டம் என்று சொல்கிறார்கள். அடுத்து சர்தையினுடைய சபை. இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா இதுதான் சீர்திருத்த சபையினுடைய காலகட்டம். இது வந்து ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழிலிருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் இருந்த காலம்தான். அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மார்ட்டின் லூத்தரால் சீர்திருத்த சபை, அதாவது கத்தோலிக்க சபையிலிருந்து இவர் பிரிந்து வந்து விசுவாசத்தினால் தான் நீதிமான் பிழைப்பான் என்று கர்த்தருடைய வார்த்தை கூறியிருக்க, பாவ மன்னிப்பு சீட்டை வாங்கினால் பாவ மன்னிப்பு கிடைக்கும், அதனால் பிழைப்பு கிடைக்கும் என்று எப்படி கத்தோலிக்க சபை அறிவிக்கலாம் என்று அதற்கு விரோதமாக போரிட்டு கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து ஆயத்துக்களை எழுதி தேவாலயத்தில் ஒட்டி கடினமாக கண்டித்தார். அன்னைக்கு ஒரு புரட்சியவாதியாக வாதியாக ஒரு புரட்சியவாதியாக ஒரு சீர்திருத்தவாதியாக எழும்பி செயல்பட்டவர் தான் மார்ட்டின் லூத்தர். அவருடைய காலகட்டத்தில் தான் சபை மறுமலர்ச்சி அடைந்தது, புத்தெழுச்சி அடைந்தது, சத்தியத்திற்கு நேராக சபை திருப்பப்பட்டது. ஆதி நிலைமைக்கு நேராக கொஞ்சம் திருப்பப்பட்ட காலகட்டம் தான் மார்ட்டின் லூத்தருடைய காலகட்டம். இதுதான் சர்தை சபையினுடைய காலகட்டம். இது ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழிலிருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் இருக்கிற காலகட்டம். ஆறாவதாக பிலடெல்பியா சபை. இந்த சபையினுடைய காலகட்டத்தை எப்படி கணிக்கிறாங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும், அதாவது இது மிஷினரியுடைய காலகட்டம். இந்த பிலடெல்பியா சபை தான் ஓரளவுக்கு நீங்க பைபிளே பார்க்கும்போது நல்ல சபை அப்படின்னு பேர் எடுத்திருக்கும்.
நல்ல சபைன்னு பேர் எடுத்த ஒரே சபை என்னது? ஆஹ் பிலடெல்பியா. கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சர்தையை நீங்க பார்க்க முடியும். சர்தையையும் கொஞ்சம் பரவாயில்லன்னு பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பிலடெல்பியா சபை. ஏன்னா அன்னைக்கு மிஷனரியுடைய காலம், எங்கு பார்த்தாலும் ஒவ்வொரு கண்டங்களுக்கும் மிஷனரிகள் சென்று தியாகமாக செயல்பட்டு அங்கே இருக்கிற மூட நம்பிக்கைகளை ஒழித்து, அங்கே இருக்கிற பெண் அடிமைத்தனங்களை ஒழித்து, அங்கே இருக்கிற கடைநிலை மக்களையும் அவர்களை தூக்கி எடுத்து ஆசீர்வதித்து பெரிய புரட்சியை செய்து கிறிஸ்துவின் அன்பை காண்பித்து அங்கே சபைகளை ஸ்தாபித்த ஒரு காலகட்டம் தான் மிஷனரியினுடைய காலகட்டம். அந்த மிஷனரியினுடைய காலகட்டம், அந்த அந்த ஒரு ஒரு பெரிய புரட்சிகரம் செஞ்சாங்க பாத்தீங்களா, அந்த காலகட்டம் தான் பிலடெல்பியா சபையினுடைய காலகட்டம் என்று சொல்லுகிறார்கள். இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் மிஷனரி யுகம் என்று பிரிக்கிறார்கள். லாஸ்டா லவோதிகேயா. இன்னைக்கு இந்த சபையை குறிச்சு ஆண்டவர் சொல்லுவார், என்ன சொல்லுவாரு? அனலுமின்றி. ஆஹ் இன்ன காலகட்டத்தில் சபை அப்படி போச்சு. இந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து இப்ப நம்ம கரண்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இப்ப இருக்கிற சபை என்ன சபை காலகட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்க. அது ஓரளவுக்கு அவங்க இதெல்லாம் இணைக்கிற விஷயங்கள் கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரியும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கிறது. சரிங்களா? ஆனா இன்னொரு கூட்டம் என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லா காலங்களிலும் பொருத்தமானதையா, அந்த ஏழு சபைகளை பத்தி ஆண்டவர் சொல்லுகிற சத்தியங்கள் எல்லா கால சபைக்கும் பொருந்தும், எல்லா காலத்து சபைகளிலுமே அந்த மாதிரி குறைபாடு உள்ளவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. அப்ப அவர்களை எல்லாரையுமே தேவன் மனம் திரும்ப அழைக்கிறார், மனம் திரும்பும் போது அவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்கிற அந்த ஒரு கூற்றும் சில வரலாற்று ஆசிரியர் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. ஆனா இந்த மூன்று கூற்றும் தவறு கிடையாது, அதன் மேல நம்பிக்கை வைக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஓரளவுக்கு அவங்க இதை அனுமானிக்கிற விஷயங்கள் சரியாகத்தான் இருக்க முடியும். ஆனா நேரடியாக நீங்க வெளிப்படுத்தின விசேஷத்துல நீங்க பார்க்கும்போது அது அன்றைய காலத்திலே இருந்த ஏழு சபைகளை குறித்து ஆண்டவர் அந்த சபையினுடைய குறைகளை குறித்து எழுதி அனுப்பக்கூடிய கடிதங்களாகவே நாம் பார்க்க முடியும். நிறைய இடங்கள்ல கடவுளுடைய வார்த்தை அன்றைய சமகாலத்துல இருக்கிற ஜனங்களுக்கும் பொருந்தும், பிந்தைய நாட்களிலே வருகிறதான ஜனங்களுக்கும் என்ன செய்யும், பொருந்தக்கூடியதாகவும் இருக்கும். அது போல இதை வரலாற்று ஆசிரியர் என்ன செய்யறாங்க, சொல்லுகிறார்கள் என்கிற விஷயத்தை நாம் முதலாவதாக என்ன செய்யணும், இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை தியானிக்க போகிற நாம் இந்த புரிதலோடு கூட பார்க்கணும். ஓகே, சரி, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். அடுத்து.